காஞ்சிபுரத்தில் நோன்பு பெருநாள் எனும் ரமலான் ஈத் பெருநாள் திடல் தொழுகை. ரமலான் தொழுகையில் இஸ்ரேல் ராணுவத்தால் அநியாயமாக அழிக்கப்பட்டு வரும் அப்பாவி பாலஸ்தீன மக்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் காஞ்சிபுரம் கிளை சார்பில் நபிகள் நாயகம் காட்டிய வழியில் ஒன்பது இடங்களில் திடல் தொழுகை நடைபெற்றது. காஞ்சிபுரம் ஒளி முகமதுபேட்டை அரக்கோணம் ரோட்டில் உள்ள தனியார் மைதானத்தில் நோன்பு பெருநாள் திடல் தொழுகை நடைபெற்றது. சிறப்பு தொழுகையில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு தொழுகை மற்றும் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் இஸ்லாமிய கல்லூரி பேராசிரியர் தவ்ஹீத் மிஸ்க் அவர்கள் பெருநாள் குத்பா எனப்படும் சொற்பொழிவு நிகழ்த்தினார். அவர் தனது உரையில் குறிப்பிட்டதாவது, இஸ்லாமிய மார்க்கத்தின் இரு பெருநாட்களும் தர்மத்தை அடிப்படையாக கொண்டவை. நோன்பு பெருநாளும் ஹஜ் பெருநாளும் ஏழைகளுக்கு தர்மம் வழங்குவதை அடிப்படையாக கொண்டு அமைந்துள்ளன. இஸ்லாத்தின் இந்த போதனைகளை பின்பற்றி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பல்வேறு அர்ப்பணிகளை செய்து வருகின்றது. இந்த நாளில் ஏழைகள் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக பித்ரா எனும் நோன்பு பெருநாள் தர்மம் விநியோகம் செய்ய வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் கட்டளையிட்டுள்ளது. இதை நடைமுறைப்படுத்தும் விதமாக காஞ்சிபுரம் மாவட்டம் சார்பாக சுமார் ஐம்பது லட்சம் மதிப்பிலான பித்ரா பொருட்களை ஏழைகளுக்கு விநியோகம் செய்து வருகிறோம். அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான ஏழை குடும்பங்களுக்கு மளிகை பொருட்களை வழங்கியுள்ளோம். குறிப்பாக காஞ்சிபுரத்தில் ஐந்து லட்சம் மதிப்பிலான மளிகை பொருட்கள் ஆயிரத்தி ஐநூறு ஏழை குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டது. மற்றும் இஸ்ரேல் இராணுவத்தால் அநியாயமாக அழிக்கப்பட்டு வரும் அப்பாவி பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்தனர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் காஞ்சிபுரம் மாவட்ட துணைத் தலைவர் அன்சாரி, துணை செயலாளர் ஆசிப், மாவட்ட மருத்துவ அணி சர்புதீன் மற்றும் கிளை தலைவர் சாகுல் அமித்து, செயலாளர் யூசுப், து தலைவர் சாகுல் அமித்து, பொருளாதாரர் பாசில் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். SAANDROR KURAL செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் ஆகாசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
மகிழ்ச்சியான தருணங்களை தான் முஸ்லிம்கள் ஒவ்வொரு ரமலானிலும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ரமலானுடைய நோன்பு மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித வர்க்கத்திற்கு என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்க விரும்புகிறான் என்றால், மனிதர்கள் இந்த உலகத்திலே அவர்கள் எப்படி சுய கட்டுப்பாடோடு மனக்கட்டுப்பாடோடு வாழ வேண்டும் என்பதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஒரு மாத ரமலான் பயிற்சியிலே நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். இந்த ஒரு மாத நோன்பை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களேயானால் முஸ்லிம்கள் கடுமையான பசியிலேயும் கடுமையான தாகத்திலேயும் கூட அவர்கள் தண்ணீர் குடிக்க குடிப்பதற்கு மறுத்து விடுகிறார்கள்.
உணவுகளை உட்கொள்வதற்கு மறுத்து விடுகிறார்கள், பாவமான காரியங்களில் ஈடுபடுவதற்கு மறுத்து விடுகிறார்கள். எந்த உள்ளம் பசிக்கு உணவை தேடுகிறதோ, தாகத்திற்கு நீரை தேடுகிறதோ, இச்சையை தேடுகிறதோ, அந்த மாதத்திலே இது போன்ற எந்த விதமான செயல்பாடுகளிலேயும் ஈடுபடாமல் தன்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்தி ஆக்கிரமித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னென்ன சட்டதிட்டங்களை அந்த மாதத்திலே செய்ய வேண்டும் என்று இயற்றியிருக்கிறானோ அந்த அனைத்து சட்டதிட்டங்களிலேயும் விருப்பு வெறுப்பு இல்லாமல், தயவு தாட்சணியம் இல்லாமல் அந்த மாதத்திலே அந்த வழிபாடுகளை, வணக்கங்களை நிறைவேற்றி கொண்டிருந்தோம். இந்த மாதத்துல அதிகமான தனிமைகளை நாம் அனுபவித்திருக்கலாம். யாரும் பார்த்திடாத சூழலில் தண்ணீரை உட்கொள்ளக்கூடிய, உணவுகளை சாப்பிடக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.